எம்மா உனக்கு நாக்குல நட்சத்திரம், எம்மா உனக்கு நாக்குல நட்சத்திரம், என்ன ஆசை எவ்வளவு தலைய விட்டு போனம்மா இந்த பழிகரசு மயில என் சாமி உனக்கு நடுநாக்கு பஞ்சாங்கம். இன்னைக்கு உன் நாடி பிரியும் போது என்ன தோளு மேல என கட்டி தொட மேல நட பழகி என்னை ஆராட்டி சீராட்டி பாசம் அவளத்தம்மா. இன்னைக்கு நீ பெத்த ரெண்டு பொண்ணு ஒரு ஆணும் ஒரு உள்ள வார்த்தை சொல்லலையே. அம்மா இன்னைக்கு நாங்க சர்வத்தில் அரிசலசி அம்மா அம்மா ஓ எங்களை பெத்த அம்மா இந்த சதி அரைச்சி மயில நாங்க சாமி கண்டு பொங்கலிட்டோம். இந்த பழிகார சீமையில அந்த சாமி கண்ட பூசாரி இன்னைக்கு நீ பெத்த மக்களை பார்த்து உன் சாதி சனம் எங்க என்றார். என் சாதி சனம் அந்த என் ஆசை அவளை தலைய விட்டு போறம்மா. நாங்க என்ன பாவம் பண்ணோமோ இன்னைக்கு நாங்க சதிகாரங்க இந்த அண்ட. உனக்கு குண்டாவில அரிசலசி என் சாமி கோவில் கண்டு பொங்கல் வச்சோம். எம் அந்த கோவில் கண்ட பூசாரி என் ஒல்லி வசந்த ஓசனக்காரம்மா உன் கூட்டம் எல்லாம் எங்கன்னா என் கூட்டம் எல்லாம் தாண்ட இன்னைக்கு நாங்க பொண்ணா பிறந்த குறை இந்த சதியரைச்சி மயில இன்னைக்கு நாங்க கொடுமை கரிந்தண்ட. இந்த கௌசல்யா அம்மாக்கு அவங்க பசங்க எல்லாம்.